நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடிக்கு பெரிதும் ஏமாற்றை தந்த மாநிலமாக உத்தரப்பிரதேசம் ஆனது. பாஜகவின் கோட்டையாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் பாதிக்கும் மேற்பட்ட தொகுதிகளை சமாஜ்வாடி கட்சி தலைமையிலான India கூட்டணி வெற்றி பெற்றது. ராமர் கோவில் கட்டப்பட்ட அயோத்தியாவை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியிலேயே பாஜக தோல்வியை தழுவியது. இது பிரதமர் மோடிக்கு மிகுந்த ஏமாற்றத்தை தந்தது. இதனிடையே உத்தரப்பிரதேசத்தில் பாஜக தோல்வி அடைந்ததால் பிரதமர் மோடி அம்மாநில முதல்வர் யோகி மீது கோபத்தில் இருப்பதாகவும் யோகியை முதல்வர் பதவியிலிருந்து நீக்க உள்ளதாகவும் போன்ற செய்திகள் சமூக வலைதளங்களில் வலம் வந்தன. ஆனால் அவை அத்தனையுமே பொய் என்பதை நிரூபித்துள்ளது பிரதமர் மோடியின் செயல்பாடு. டெல்லியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற யோகி தேர்தல் தோல்வியால் துவண்டு போய் உற்சாகம் இழந்து சோகத்துடன் காணப்பட்டார். அப்போது பிரதமர் மோடி யோகியின் முதுகில் வாஞ்சையுடன் தட்டி கொடுத்தார். பிரதமர் மோடியின் இந்த செயல்பாடு வெற்றி தோல்வி சகஜம்தான் என்பதை முதல்வர் யோகிக்கு சொல்லாமல் சொல்லியது மற்றும் பிரதமர் மோடியின் பெருந்தன்மையையும் வெளிப்படுத்தியது.